அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில நம்ம எந்த சட்டத்தை பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு வயதானவர்கள், ஒரு முதியவர்கள், அவர்களை பாதுகாப்பதற்காக ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. இந்த சட்டம் சமூக நலத்துறை சட்டம் அப்படின்னு சொல்றோம். அப்படி யாரெல்லாம் இந்த சட்டம் பாதுகாக்குது, இந்த சமூக நலத்துறை சட்டம் அப்படின்னா, பெற்றவர்களை குழந்தைகள் கைவிட்டுருவாங்க. தாத்தா பாட்டியை அந்த தாத்தா பாட்டியோட பிள்ளைகள் இருக்காது. அதுக்கப்புறம் பேர குழந்தைகள் பார்த்துக் கொள்ள வேண்டிய கடமைப்பட்டவர்கள். அந்த பேர குழந்தைகளும் அந்த தாத்தா பாட்டியை கைவிட்டுருவாங்க. இல்ல அப்படின்னா ஒருவங்களுக்கு வாரிசே இருக்காது, அவங்களே அவங்க உறவினர்கள் கைவிட்டுருவாங்க. இப்படிப்பட்ட நேர்வுகளில் அவர்களை எப்படி நம்ம பராமரிப்பது, அவர்கள் அந்த பராமரிப்பு செலவு தொகையை எப்படி மனு செய்து விண்ணப்பம் செய்து பெற்றுக்கொள்வது, இதற்கு ஏதாவது ஒரு சட்ட வழிகள் இருக்கா அப்படின்னா, கட்டாயமாக அந்த சமூக நலத்துறை சட்டத்தில் ஒரு சட்டமாகிய பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்களின் பராமரிப்பு மற்றும் நலச்சட்டம் 2007 தெளிவாக சொல்லுது. இந்த சட்டம் மிகவும் தெளிவாக வகுத்துரைக்கப்பட்டிருக்கு. எப்படி அப்படின்னா, ஒரு குடிமக்களை, அதாவது மூத்த குடிமக்களை, பெற்றோர்களை கட்டாயமாக அவர்கள் குழந்தைகள் பேணி பாதுகாக்கணும், அவர்களை பராமரிக்கணும், அவர்கள் நலத்தில் அக்கறை கொண்டிருக்கணும் அப்படி இந்த சட்டம் சொல்லுது. எதுக்காக சொல்லுது அப்படின்னா, அவர்களுடைய சம்பாத்தியத்தை நீங்கள் எடுத்துக்கிறீங்க, அவங்களுடைய சொத்துக்கள் உங்களுக்கு தேவைப்படுகிறது, அவர்கள் உங்களை கஷ்டப்பட்டு வேலை செய்து படிக்க வைக்கிறார்கள், அவர்கள் கொடுத்த படிப்பு எல்லாமே உங்களுக்கு தேவைப்படுது. ஆனா ஒரு வயதாயிருச்சு, அவங்களால் உழைக்க முடியல, உடல் சோர்வாயிருச்சு, மிகுந்த உடல்நல குன்றி இருக்கிறாங்க அப்படிங்கிற நேரத்துல இவங்களுக்கெல்லாம் நம்ம கஞ்சி ஊத்தணுமா, தெண்டத்துக்கு இருக்கிறாங்க, செத்து தொலைய மடக்கிறாங்க, எனக்கு இவங்களால பெரும் தொல்லையா இருக்கு, இவங்களால என் குடும்பத்துக்குள்ள பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை பராமரிக்காம அவங்கள வீட்டை விட்டு வெளியில துரத்தி விடுறது, இதெல்லாம் மிக சட்டத்திற்கு அப்பாற்பட்ட செயல். இதெல்லாம் அவர்கள் குழந்தைகளோ அவர்கள் வாரிசுதாரர்களோ கட்டாயமாக இதை செய்யக்கூடாது என்பதற்காகவே இந்த அரசியலமைப்பு சாசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு சட்டப்பூர்வமாக இந்த பெற்றோர்கள் மற்றும் மூத்த குடிமக்களுக்கு பாதுகாப்பை வழங்கணும் அப்படின்னு சொல்லி 2007ஆம் ஆண்டு இந்த பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்களின் பராமரிப்பு மற்றும் நலச்சட்டம் அப்படி இயற்றப்பட்டிருக்கு. இதோடு மட்டுமல்லாமல் இந்த தமிழ்நாடு பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் நலன் மற்றும் பராமரிப்பு விதிகளும் 31/12/2009 அன்று தெளிவாக உருவாக்கப்பட்டு அதுவும் அறிவிக்கப்பட்டிருக்கு தமிழ்நாட்டில். இந்த தமிழ்நாட்டில் இந்த சட்டம் நடைமுறையில் இருப்பதால் கட்டாயமாக நீங்க உங்க பெற்றோர்களை நீங்க கைவிடக்கூடாது.
நிறைய நபர்கள் நம்ம பார்க்கிறோம். என் மகன் என்னை ஏமாத்திட்டாங்க, என் சொத்தெல்லாம் எழுதி வாங்கிக்கிட்டான், வீடு நான் கஷ்டப்பட்டு கட்டின வீடு, அந்த வீட்டை விட்டு என்ன வெளில துரத்திட்டான், வந்தவ பேச்சை கேட்டுட்டு என்ன வந்து சாப்பாடு போட மாட்டேங்கிறான், அடிச்சு துன்புறுத்துறான், இல்ல நான் வச்சிருக்க காசெல்லாம் புடிங்கிறான், வேலைக்கு போயிட்டு வர்றதெல்லாம் இந்த மாதிரி இருக்கு, நான் ஆனா சாப்பாடு உருவாக்கி சாப்பாடு போட மாட்டேங்கிறான், தண்ணி தர மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் புலம்புவீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த சட்டம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இதுல பெற்றோர்கள் எப்படியெல்லாம் ஏமாற்றப்படுகிறார்கள் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அவங்கள்ட்ட சொத்து இருக்கும், வீடு இருக்கும். அப்ப பையன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பையனோ இல்ல மகளோ அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கள கூப்பிட்டு வச்சு ரொம்ப அவங்கள ரொம்ப கவனிக்கிற மாதிரி அவங்கள கவனிப்பாங்க. சாப்பாடு போடுவாங்க, கறி போடுவாங்க, விருந்து வைப்பாங்க, எல்லாம் வைப்பாங்க. கொஞ்ச நாள் பாதை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு என்று சொல்லுவாங்க. அப்ப அவங்களுக்கு தன் குழந்தைகளை பார்த்த உடனே ரொம்ப அவங்களுக்கு பாசமா இருக்கிற மாதிரி அவங்க ஆக்ட் பண்ணுவாங்க. குழந்தைங்க ஆக்ட் பண்ண உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, ஏம்மா எனக்கு அப்புறம் என்ன நீ பாத்துக்கிற, எனக்கு அப்புறம் இந்த சொத்து எல்லாமே உனக்கு தான் அப்படின்னு சொல்லி அந்த தாயும் தகப்பனாரும் அவங்களுக்கு உயில் எழுதி வச்சிருவாங்க. இல்ல அப்படின்னா குடும்ப ஏற்பாட்டு ஆவணமாக எழுதி வச்சிருவாங்க. பெரும்பாலும் உயில் எழுதுறதுல குடும்ப ஏற்பாட்டு ஆவணமாக தான செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்துருந்தாங்க. இந்தாம்மா நீ பாடுபட்டுக்கன்னு சொல்லி. அது கிடைச்ச கொஞ்ச நாள்லயே அவங்கள வீட்டை விட்டு அடிச்சு துரத்திடுறாங்க. அப்படி துரத்தப்பட்டவங்க வெளியில பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியாது, இப்படி இந்த சொத்தை நம்ம மீண்டும் மீட்டெடுக்க முடியுமா, இல்ல நம்ம சொத்தை பிடுங்கிக் கொண்டு நம்மளை வீட்டை விட்டு வெளியில துரத்தி நம்ம தோட்டத்தை பிடுங்கிக் கொண்டு நம்மளை வேலைக்கு வெளியில அனுப்பிடுறாங்க, நம்ம தோட்டத்துக்குள்ளேயே நம்மளால வேலை செய்ய போக முடியல, வெளியில அனுப்புறாங்க, நம்மளால இப்ப எந்த ஒரு வேலையும் செய்ய முடியல, கடினமான வேலைய, நம்ம சாப்பிடுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம், ஆனா நமக்கு செலவுக்கு பராமரிப்பு செலவுக்கு தொகை வேணும், பணம் வேணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில கட்டாயமாக இந்த சட்டத்தை பயன்படுத்தி நீங்க பராமரிப்பு செலவு கேட்கலாம், இல்ல உங்க சொத்தையே மீட்டெடுக்கலாம். இந்த சட்டத்தை பார்க்கக்கூடிய நிறைய நபர்கள் கட்டாயமாக உங்க ஊர்களிலும் இல்ல நீங்க சந்திக்கக்கூடிய நபர்களும் இந்த மாதிரி ஒரு முதியவர்கள் வந்து இந்த மாதிரி பிரச்சனையை சிக்கலில் எதிர்கொண்டுகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த சட்டத்தை பயன்படுத்தி நீங்க மனு தாக்கல் செய்யுங்க. அவங்க பேர்ல மனு எழுதி கொடுங்க. அவங்களுக்கான ஒரு வழிமுறையை நீங்க பின்பற்றதுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க. இப்படிதான் நீங்க போங்க, உங்க சொத்தை நீங்க கிடைக்கும், இல்ல உங்களுக்கு அந்த பராமரிப்பு தொகையை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க அவங்களுக்கு கட்டாயமாக ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்காகத்தான் இந்த சட்டத்தையவே நான் பதிவு செய்யறேன். சரி, இந்த சட்டத்தின் கீழ் ஒரு மனு கொடுக்கிறோம் வருவாய் கோட்டாட்சியருக்கு. ஃபர்ஸ்ட் நீங்க யாரு கொடுக்கணும் அப்படின்னா, உங்க வருவாய் கோட்டத்தில் இருக்கக்கூடிய வருவாய் கோட்டாட்சியருக்கு, சாராட்சியருக்கு தான் நீங்க மனு கொடுக்கணும். அவருக்கு தான் இதை தீர்ப்பதற்காக ஒரு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. அப்ப இச்சட்டத்தின் கீழ் பெறப்படும் மனுக்களை விரைந்து தீர்ப்பதற்காகவும் குழந்தைகள் மற்றும் சட்டப்பூர்வ வாரிசு குழந்தைகள் மற்றும் சட்டப்பூர்வ வாரிசுகளிடமிருந்து மூத்த குடிமக்கள் பெற்றோர்களுக்கு பராமரிப்பு தொகையை பெற ஒவ்வொரு துணை கோட்டத்திலும் வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் ஒரு தீர்ப்பாயம் அமைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில ஒரு தீர்ப்பாயம் அமைக்கப்பட்டிருக்கு. ஆகையால் நீங்க அங்கதான் மனு செய்யணும் அப்படிங்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, அந்த முதியோர்களை, மூத்த குடிமக்களை பராமரிக்கப்படுகிறார்களா, சரியாக அவர்கள் அந்த குழந்தைகளால் அவங்களை பராமரிச்சுட்டு வராங்களா என்று சொல்லி கண்காணிக்கக்கூடிய அலுவலர்களாக இந்த மாவட்ட சமூக நலத்துறை அலுவலர்கள் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது மாதிரி வயதானவங்க ரோட்லயோ தெருவுலயோ எங்கேயோ கஷ்டப்பட்டுறாங்க அப்படின்னா அவங்களை பார்த்து உங்களுடைய குழந்தைகள் இருக்காங்களா, அவங்களுக்கு சொத்து பத்து இருக்கா அப்படின்னு சொல்லி விசாரணை செய்து அவர்களை வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட கூட்டு போய் அவங்க சொத்தை மீட்டு தரணும். இல்ல அவங்க குழந்தைகளிலிருந்து பராமரிப்பு செலவை வாங்கி தரணும். அப்படி எதுவுமே அவங்களுக்கு இல்ல, அவங்க எதுவுமே குழந்தைகள் இல்லாத ஒரு அனாதைகளாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த விதமான வாரிசுதாரர்கள் இல்ல அப்படின்னா இந்த சமூக நலத்துறை அலுவலர்கள் அவங்கள வந்து அந்த ஆசிரமங்களில் சேர்த்து அவங்களை பராமரிக்கணும். இதுதான் அவங்களுடைய முக்கிய பணி. ஆனா இது சம்பந்தமாக விவாதம் செய்வதற்கு ஒரு கிராம சபைகளுக்கு இந்த சமூக நலத்துறை அலுவலர்கள் வருவதே இல்லை. இப்படி ஒரு துறை இருக்கா என்பதை வந்து யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. கட்டாயமாக ஒரு கிராம சபைக்கு இந்த சமூக நலத்துறை அலுவலர்கள் தான் வரணும். அவங்ககிட்ட விவாதிக்கிறதுக்கு தான் அதிகப்படியான பொருட்கள் இருக்கு. அதுக்கடுத்து பாருங்க, இப்ப அந்த வருவாய் கோட்டாட்சியர் ஒரு தீர்ப்பு வழங்குறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஒண்ணு நீங்க வந்து உங்க அப்பா அம்மாவை ஏமாத்தி இந்த சொத்தை வாங்கியிருக்கீங்க, அவங்களை இப்ப நீங்க பராமரிக்க மாட்டேங்கிறீங்க, ஆகையால் இந்த சொத்தை வந்து மீண்டும் அவர்களுக்கே நானு அந்த தான செட்டில்மெண்டை கிஃப்ட் டீடை நான் கேன்சல் பண்ணி அவங்க பேருக்கே மாற்றம் செய்ய போறேன், வருவாய் ஆவணங்கள்ல நான் ஃபுல்லா மாத்த போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறார். இதுக்கு அந்த குழந்தைகள் வந்து சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க. இல்ல அப்படின்னா உங்கள் தாய் தகப்பனாரை இருவரையும் நீங்க பராமரிப்பதற்காக மாசம் 10,000 ரூபாய் நீங்க கொடுக்கணும். அவங்க சாகர வரைக்கும் அந்த வீட்டுல இருப்பாங்க, அவங்க வீட்டை விட்டு வெளியேற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க வருவாய் கோட்டாட்சியர். இந்த தீர்ப்புக்கு எதிராக எனக்கு இந்த தீர்ப்பு உடன்பாடு இல்ல, நீங்க கொடுத்தது தவறு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க அதை வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாயத்துல நீங்க மேல்முறையீடு செய்யலாம். மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ஒரு மேல்முறையீட்டு குழு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்க மேல்முறையீட்டு தீர்ப்பாயம். அந்த தீர்ப்பாயத்துல நீங்க தாராளமாக மேல்முறையீடு மனு தாக்கல் செய்து நீங்க மேல்முறையீட்டு விசாரணைக்கு கொண்டு போகலாம். சரி, இந்த சட்டத்தின் நோக்கம் தான் என்ன, எதுக்காக இந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். சரி, மனு எப்படி அளிக்கணும் அப்படின்னா, நீங்க இந்த சட்டம் இருக்கிற மூத்த குடிமக்கள் மற்றும் பெற்றோர்கள் அந்த பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பிரிவு 5 கீழ் நீங்க வந்து மனு தாக்கல் பண்ணணும். எதுல மனு தாக்கல் பண்ணணும் அப்படின்னா, பிரிவு 5 அந்த பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்களின் பராமரிப்பு மற்றும் நலச்சட்டம் 2007 பிரிவு 5 கீழ் தனக்கு பராமரிப்பு தொகை பெற்றுத்தர வேண்டி மனு அப்படின்னு கொடுங்க. இல்ல அப்படின்னா எனது சொத்தை மீண்டும் எனக்கே மீட்டு தர வேண்டி மனுன்னு கொடுங்க. அப்ப இந்த சட்டத்தின் அம்சமே என்ன சொல்லுதுன்னு பாருங்க. ஒரு மூத்த குடிமகன் மற்றும் பெற்றோர் தனது சொந்த வருவாயிலோ அல்லது அவருக்கு சொந்தமான சொத்திலிருந்தோ, அவருடைய சொந்த வருவாய் இல்ல சொந்தமான சொத்திலிருந்தோ தன்னை பராமரிக்க முடியாத நிலையில், எனக்கு வரக்கூடிய வருமானம் எனக்கு போதுமானதாக இல்லை. ரெண்டாவது, என்னுடைய சொத்து, நான் கொஞ்சம் இடம் வச்சிருக்கேன், அந்த இடத்துல என்னால விவசாயம் பண்ண முடியல, அதுல இருந்து வரக்கூடிய வருமானமும் எனக்கு போதுமானதாக இல்ல, என்னை பராமரித்துக் கொள்ள முடியல, எனக்கான மருத்துவ செலவுகளை நான் பார்த்துக் கொள்ள முடியல. அப்படிப்பட்ட நேர்வுகளில் அவர் இந்த சட்டத்தின் பிரிவு 5 கீழ் தனது குழந்தைகள் மற்றும் சட்டப்பூர்வ வாரிசுகள், அதான் சொல்ற குழந்தைகள்னா நம்ம பெற்றெடுத்த குழந்தைகள்கிட்ட வந்து நம்ம கேட்கலாம் ஒண்ணு. இல்ல அப்படின்னா நம்மளுடைய குழந்தை, நம்ம பெற்ற குழந்தைகள் இல்லாத பட்சத்தில் அவர்களுடைய வாரிசு இருப்பாங்க பாத்தீங்களா, பேரம்பேத்திகள், அவங்க தான் சட்டப்பூர்வ வாரிசு, அவங்க தான் இவங்களை பராமரிக்க வேண்டியவர்கள். அவங்ககிட்டையும் இவங்க பராமரிப்பு தொகையை பெற வேண்டி விண்ணப்பம் செய்யலாம் வருவாய் கோட்டாட்சியருக்கு. சரி, இந்த விண்ணப்பத்தின் மீது எவ்வளவு காலத்துக்குள் நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படிங்கிறத பின்னாடி பார்ப்போம். இந்த விண்ணப்பத்தின் மீது எவ்வளவு காலத்திற்குள் யார் யார் விசாரணை செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக இந்த சட்டத்துல பார்ப்போம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா, குழந்தைகள் அல்லது உறவினர்கள் தீர்ப்பாயத்தின் உத்தரவுகளுக்கு கீழ்ப்படிய தவறினால் ஒரு உத்தரவு பிறப்பிப்பாங்கல்ல, மாதம் நீங்க 2000 ரூபாய் கொடுத்துடணும். இல்ல அப்படின்னா அவங்க இறக்குற வரைக்கும் அந்த வீட்டுலதான் இருப்பாங்க, அவங்களுடைய பராமரிப்பு செலவை நீங்க தான் பார்க்கணும். இல்ல உங்களுக்கு அவங்க எழுதி கொடுத்த வீடு காடு அதை எல்லாத்தையுமே வந்து நாங்க கேன்சல் பண்ணி அவங்க பேருக்கு மாத்திருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கூறினால், அந்த தீர்ப்புக்கு அவங்க கீழ்ப்படியாம இருக்கிறாங்க, அந்த தீர்ப்புக்கு அவங்க உடன்படாம இருக்கிறாங்க அப்படின்னா தீர்ப்பாயம் அபராதம் விதிக்கலாம். மற்றும் மூத்த குடிமக்களின் பராமரிப்பு மற்றும் செலவு தொகைக்காக ஒவ்வொரு மாத உதவித்தொகையை முழு அல்லது அந்த பகுதியையும் ஏற்றுக்கொள்ள உத்தரவிடலாம். நீங்க அவங்களுக்கு தரல அப்படின்னா நீங்க அவங்களுக்கு கட்டாயமாக அபராதம் விதிக்கலாம். இல்ல அப்படின்னா அவங்களுடைய பராமரிப்பு செலவை நீங்க மாதம் மாதம் ஏத்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி நீங்க அவங்களுக்கு உத்தரவு விதிக்கலாம். இல்ல இதெல்லாம் அவங்க கடைபிடிக்க மறுத்தாங்கன்னா கட்டாயமாக அவங்களுக்கு குற்ற விசாரணை முறை சட்டத்தின் கீழ், அதாவது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கலாம், அவங்களை சிறை தண்டனையே நீங்க அவங்களுக்கு விதிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த சட்டம் சொல்லுது. ஆனா இது பெரும்பாலும் எங்கேயும் நடந்ததாக ஒரு சில இடங்கள்ல நம்ம ஒரு சில மாவட்ட ஆட்சியர்கள் இதுக்கு தீர்ப்பு வழங்குறாங்க, அதை நம்ம பாக்குறோம் பெருசாவே. பெரும்பாலும் இதை அந்த வருவாய் கோட்டாட்சியர்கள் விசாரணைக்கு உட்படுத்தி அவங்களுக்கான தீர்வு வழங்குவதற்கு மிகுந்த காலதாமதம் ஏற்படுத்துறாங்க. சரியான தீர்வுகளும் பல நபர்களுக்கு கிடைக்கல. அப்படி கிடைச்சிருந்தா பல நபர்கள் வந்து தெருக்களிலோ வீதிகளிலோ குழந்தைகளால் கைவிடப்பட்டு அனாதைகளாக இருப்பதை நம்ம வந்து பார்க்க முடியுது.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இது அதிகபட்சமாக அவங்களை பராமரிப்பதற்கு உச்சபட்ச தொகை எவ்வளவு அப்படின்னா 10,000 ரூபாய் வரைக்கும் நீங்க கொடுக்கலாம். அவங்களை பராமரித்துக் கொள்வதற்கு அவங்க மருத்துவ செலவுக்காக நீங்க அதிகபட்சமாக 10,000 ரூபாய் கொடுக்கலாம். நீங்க 1 லட்சம் ரூபாய் 2 லட்சம் ரூபாய் விதிக்க முடியாது. 1000 ரூபாயில இருந்து ஒரு 10,000 ரூபாய்க்குள்ள ஒரு அமௌண்ட்டை வந்து நீங்க அவங்களுக்கு கொடுக்க சொல்லி சொல்லலாம். இதே அவர்களுடைய குழந்தைகள் அரசு பணியில் இருந்தாங்கன்னா நீங்க நேரடியாக அவங்க அரசு பணியில் இருந்த அவங்களுடைய சம்பளத்தை நேரடியாக பிடித்தம் செய்து பெற்றோர்களுக்கே கொடுக்கலாம். இதுவும் இந்த சட்டத்தில் இடம் இருக்கு. அரசு பணியில இருக்கிறவங்க தாராளமாக தனது பெற்றோர்களை கவனிக்க தவறுனாங்கன்னா தாராளமாக அவங்களுடைய சம்பளத்தில் நீங்க பிடித்தம் செய்து நீங்க நேரடியாக அவங்களுக்கு கொடுக்கலாம். அதுக்கடுத்து பாருங்க, தீர்ப்பாயத்தின் விசாரணை நிலுவையில் இருக்கும்போது, ஒரு விசாரணை நடைபெற்றுக்கிட்டு இருக்கு, அந்த 90 நாட்கள் இருக்கு அப்படின்னா 90 நாட்களுக்குள்ள அந்த விசாரணை முழுமையாக அதாவது நடத்தி முடிக்கப்படல அப்படின்னா அந்த முதியோர்களுக்கு இடைக்கால பராமரிப்பு மாதாந்திர உதவித்தொகையை வழங்க குழந்தைகளுக்கும் அந்த உறவினர்களுக்கும் உத்தரவிடலாம். விசாரணை இருக்கட்டும்பா, விசாரணையில ஒரு முடிவு வரும், அதை அப்புறம் பார்க்கலாம். இப்ப நீ வந்து இவங்களுக்கு ஒரு பராமரிப்பு தொகையை நீ கொடு அப்படின்னு சொல்லலாம். இல்ல அப்படின்னா மூத்த குடிமக்களின் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பிற்கு பொறுப்பான நபர்கள் மூத்த குடிமக்களை கைவிட்டால், அவர்களை பராமரிக்க தவறினால் அத்தகைய நபர்களுக்கு 3 மாதங்கள் சிறை தண்டனை அல்லது 5000 ரூபாய் அபராதம் விதிக்கலாம். இல்ல இரண்டுமே கொடுக்கலாம். ஒண்ணு 3 மாதம் சிறை தண்டனை, இல்ல 5000 ரூபாய் அபராதம், இல்ல மிக கடுமையான ஒரு குற்றத்தை செஞ்சிருக்காங்க அப்படின்னா இரண்டுமே நீங்க கொடுக்கலாம். தண்டனையும் கொடுத்து அபராதமும் அவர்கள் மீது விதிக்கலாம். இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த முதியோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வருது. சரி, இப்ப வந்து அது ஒவ்வொரு கால அளவு என்னன்னு பார்ப்போம். இந்த சட்டத்தை, இந்த மனுக்களை விசாரணை செய்வதற்கான கால அளவு என்ன அப்படின்னா, மனுதாரர் வந்து மனு தாக்கல் செய்யப்பட்ட 90 நாட்களுக்குள் வருவாய் கோட்டாட்சியர் ஒரு தீர்ப்பு வழங்கணும். நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்களின் பராமரிப்பு நலச்சட்டம் 2007 பிரிவு 5 படி ஒரு மனு தாக்கல் செய்வோம் வருவாய் கோட்டாட்சியருக்கு. அவர் பிரிவு 5 மற்றும் உட்பிரிவு 4 கீழ் அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா 90 நாட்களுக்குள் விசாரணை முடிச்சிடணும். 90 நாட்களுக்குள் விசாரணை செய்யணும்னா அந்த மனு அப்படியே மாவட்ட ஆட்சியருக்கு மேல்முறையீட்டு மனுவாக போகணும். இப்படி விசாரணை செய்யாத அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நம்ம அந்த பிரேயர்ல கேட்கலாம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா, அந்த 2 நபர்களும் பெற்றோர்களையும் குழந்தைகளையும் அந்த உறவினர்களையும் அந்த வாரிசுதாரர்களுக்கும் சமரச பேச்சுவார்த்தை செய்வதற்கு ஒரு கால அவகாசம் இருக்கு. அதை யாரு செய்வா அப்படின்னா அந்த சமூக நலத்துறை அலுவலர்கள் செய்வாங்க. நீங்க சமரசமா போயிருங்க, அவங்கள பாதுகாத்துக்கோங்க, இல்லைன்னா உங்க மீது வழக்கு பதிவு செய்வோம், இல்ல உங்களுக்கு தண்டம் விதிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு சமரச பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு 30 நாட்கள் அவகாசம் இருக்கு. 30 நாட்கள். இது வந்து பாத்தீங்கன்னா பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்களின் நலச்சட்டத்தின் 2000 நலச்சட்ட விதிகள் விதி எண் 11 கீழ் இந்த சமரச பேச்சுவார்த்தையை நடத்தலாம். அதுக்கடுத்து மேல்முறையீட்டு மனு, தீர்ப்பாயத்தின் மேல்முறையீட்டு மனு. ஏற்கனவே கோட்டாட்சியர் கொடுத்த ஒரு தீர்ப்பை அவர்கள் ஏற்றுக்கொள்ளல அப்படின்னா, இல்ல கோட்டாட்சியர் தீர்ப்பே கொடுக்கல, விசாரணையே நடத்தல 90 நாட்கள் வரைக்கும் அப்படின்னா, நீங்க மேல்முறையீடு மாவட்ட ஆட்சியரின் தலைமையிலான அந்த தீர்ப்பாயத்திற்கு மேல்முறையீடு செய்வோம். அந்த மேல்முறையீட்டு மனுவை அவர்கள் 60 நாட்களுக்குள் விசாரணை செய்யணும். கட்டாயமாக 60 நாட்களுக்குள் விசாரணை செய்யணும். அது விசாரணை செய்வதற்கு அந்த பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் பராமரிப்பு மற்றும் நலச்சட்டம் 2007 பிரிவு 16 உட்பிரிவு 1 கீழ் 60 நாட்களுக்குள் விசாரணை செய்ய சொல்லி கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா, அந்த மேல்முறையீட்டு மனு மீது விசாரணை செய்து அதுக்கான ஒரு தீர்ப்பு வழங்குவோம். அந்த தீர்ப்பு விசாரணை நடைபெற்று முடிந்த 30 நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கணும். பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் பராமரிப்பு மற்றும் நலச்சட்டம் 2007 பிரிவு 16 உட்பிரிவு 6 கீழ் 30 நாட்களுக்குள் நீங்க தீர்ப்பு வழங்கிடணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, சில காலங்களாக அவர் வந்து கொடுத்திருக்கவே மாட்டார் பணம். அவர் பணம் கொடுக்காம சரி தாரம்னு சொல்லிட்டு அவரை ஏமாத்திக்கிட்டே இருப்பாரு. அந்த தொகை அப்படியே நிலுவையில இருக்கும், தரமாட்டாரு. அப்படிப்பட்ட காரணங்களில் ஒரு 3 மாதம் அவர் சரியாக தரல அப்படின்னா கட்டாயமாக அந்த நிலுவைத் தொகையை அடுத்து இருக்கக்கூடிய 90 நாட்களுக்குள் 3 மாதத்துக்கு ஒரு முறையாவது அந்த நிலுவைத் தொகையை கொடுத்துடணும். கொடுக்கல அப்படின்னா கட்டாயமாக அவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டு அவரை கைது செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி இந்த சட்டம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த சட்டத்தில் இந்த பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் பராமரிப்பு மற்றும் நலச்சட்டம் 2007 பிரிவு 5 உட்பிரிவு 8 படி நிலுவைத் தொகையை தர மறுத்தால் அவர் மீது வாரண்ட் பிறப்பிச்சு, ஏன்னா அந்த தீர்ப்பு வழங்கக்கூடியவங்களும் அவங்க மேஜிஸ்ட்ரேட் தான், ஓகேங்களா, நிர்வாகத்துறை நடுவர். அப்படி ஒருத்தவங்க வழங்கிய தீர்ப்பை அவர் மதிக்க தவறினால் அவர் பிரிவு 5 உட்பிரிவு 8 கீழ் அவருக்கு வாரண்ட் பிறப்பித்து அவரை கைது செய்வதற்கு அனைத்து அதிகாரமும் வழங்கப்பட்டிருக்கு. இதனால என்ன பண்றீங்க அப்படின்னா, இந்த பெற்றோர்கள் குழந்தைகள் கைவிட்டுட்டாங்க, நான் அப்படி வளர்த்தேன் இப்படி வளர்த்தேன், என்னை கவனிக்காம போயிட்டாங்கன்னு சொல்லி வருத்தமே படாதீங்க. தாராளமாக நம்மளை பெற்ற பிள்ளை நம்மளவே வளர்க்க நம்மளுக்கு சாப்பாடு போடவே மறுக்குது, அப்படிப்பட்ட பிள்ளைய நம்ம எதிர்க்கிறதுல என்ன தவறு இருக்குன்னு நீங்க ஒரு சபதத்தை எடுத்துக்கொண்டு இந்த சட்டப்பிரிவின் கீழ் நீங்க மனு தாக்கல் செய்யுங்க. கட்டாயமாக உங்களுக்கான தீர்வு கிடைக்கும். மீண்டும் ஒரு இதுபோல் சட்டத்தில் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.